இப்போ நம்ம வந்து we have seen the main road. அதாவது ஒரு அது வந்து எப்படின்னா it is only a protection. அந்த ஃபோர்டிஃபிகேஷனுக்கு ப்ரொடெக்ஷனுக்காக உள்ளதான் அலங்கம். அதை பத்தி அவர் சொல்லியிருப்பாரு அந்த அலங்கத்தை. So it will be regularly monitor. அந்த அலங்கம் வந்து ஃப்ரீ ஃப்ளோ இருக்கும். அந்த ஃபோர்டிஃபிகேஷன்ல ஃப்ரீ ஃப்ளோ இருக்கும், எங்கேயுமே தடங்களே இருக்காது. இப்பதான் பில்டிங்ஸ் இருக்கு. வேற அந்த அலங்கத்திலேருந்து இப்போ அந்த பக்கத்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் என்ன? இது என்ன ராம்பட்? West Rampart. So அந்த பக்கம் என்ன ஸ்ட்ரீட் இருக்கணும்? West main street.
Main street.
Main ராம்பட்டுக்கும் main ஸ்ட்ரீட்டுக்குள்ள தான் இந்த லேன் லிங்க் ஆயிருக்கு.
West main street.
இப்போ this itself serve as a protection for that street. இப்போ பாருங்க, அதுக்கு ஃபோர்ட் மோட் இருக்கு, ஃபோர்ட் இருக்கு. That is a protection for the total. வேற இதுக்கும் இந்த ஸ்ட்ரீட்டுக்குமே வந்து டைரக்ட் கனெக்ஷன் எங்கேயுமே கிடையாது. இப்போ அப்புறமா லேட்டர் ஸ்டேஜ்ல தான் இந்த மாதிரியான லேன்ஸ் தான் இன்டர் கனெக்ட் பண்ணி அந்த வெஸ்ட் மெயின் ஸ்ட்ரீட் போயிடுச்சு.
ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இதுல அந்த பாதுகாப்பு அம்சங்கள், அதாவது வெளியில ஒரு ஆள் புதுசா ஊருக்குள்ள வராங்க அப்படின்னா வெளியில வந்து ஒரு பெரிய வண்டி கட்டி ஒரு பெரிய இதோட வந்துட்டோம்னா கூட இதுக்கு அடுத்த லேயருக்குள்ள உள்ளுக்க போறதுக்குள்ள அவங்க வந்து குழம்பிடுவாங்க. எங்கிட்டு போகணும், எந்த சைடு நம்ம கிளம்பணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாது. அந்த மாதிரியான அமைப்புல தான் இதை செஞ்சிருக்கிறாங்க.
இதுல இந்த லேனோட பேரு கண்டிராஜா, கண்டி
கண்டி தாவுத்சா.
கண்டி தாவுத்தா லேன் இது. இந்த டோட்டல் இதுலயே வந்து ரெண்டே ரெண்டு முஸ்லீம் லேன்ஸ் தான் இருக்கு. பேர்ல தான் முஸ்லீம் லேன்ஸ். இங்க ஒண்ணு இருக்கு, நார்த் மெயின் ஸ்ட்ரீட்ல ஒண்ணு பார்ப்போம். இது ரெண்டு மட்டும் தான் இந்த முஸ்லீம் பேர்ல கொண்ட இது. இப்ப யாரு இந்த கண்டி தாவுசா யாரு அப்படின்னா அவர் கண்டியிலேருந்து வந்திருக்காரு.
தாவுத்சா? கண்டி ஸ்ரீலங்கா, இலங்கை.
அங்கேருந்து வந்து Been serving
ஸ்ரீலங்கா. butter, butter, வெண்ணெய்.
வெண்ணெய் which has been serving to the palace. So it is a regular supplier of a butter to the palace. அவருக்கு ஒரு ரெகக்னைஸ் பண்ணி இந்த லேன் வந்து has been named as a
Kandy தாவுஸ்தா. கண்டி ராஜா அரண்மனை அங்க இருக்கு இன்னொரு இடத்துல.